பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் AnantAmbani, ராதிகா மெர்ச்சன்ட் ஜோதியின் திருமணம் அடுத்த மாதம் 12ஆம் தேதி மும்பையில் ஜியோ அரங்கில் பிரம்மாண்டமாக நடக்க உள்ளது. திருமணத்துக்கு முந்தைய ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சிகள் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் கடந்த 1ஆம் தேதி தொடங்கி உலகின் பல்வேறு இடங்களில் நடந்தது. திருமணத்துக்கான வேலைகள் விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் நீட்டா அம்பானி நேற்று திருமண அழைப்பிதழை காசி விஸ்வநாதர் கோயிலில் வைத்து சிறப்பு தரிசனம் செய்தார். இன்று மகாராஷ்டிர முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை முகேஷ் அம்பானி, AnantAmbani, ராதிகா மெர்ச்சன்ட் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து திருமண அழைப்பிதழை வழங்கினர். அப்போது AnantAmbani மகாராஷ்டிரா முதல்வர் EknathShinde தோளில் கைப்போட்டு போஸ் கொடுத்தது வைரலாகி வருகிறது. மகாராஷ்டிர முதல்வரை AnantAmbani அவமதித்து விட்டதாக பலர் கருத்து கூறி வருகின்றனர்.